NASA இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான லேண்டர்ஸ், ரோவர்ஸ், space கிராஃப்ட்ஸ்னு சொல்லி மற்ற கிரகங்கள், நிலவுகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் சில கிரகங்களை நோக்கி போகிற அந்த space கிராஃப்ட்டுக்குள்ள சின்னதாக மெசேஜையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி விட்டு அனுப்புவாங்க. இந்த மெசேஜஸை சப்போஸ் அந்த கிரகத்தில் வசிக்கக்கூடிய ஏலியன்ஸ் பார்த்துச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். அண்ட் நாங்கள் வந்து இந்த எதிரிகளாக வரல, நண்பர்களாக தான் வந்திருக்கோம்னு சொல்லி மக்கள் மனிதர்கள் சைடில் இருந்தும் நம்ம பூமியில தான் பேசுகிறோம்னு சொல்லி அந்த மெசேஜஸுமே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி தான் அனுப்புவாங்க. மிக முக்கியமாக இந்த வாயேஜர் ஒன் அண்ட் டூல கோல்டன் ரெக்கார்ட் வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அதில் நம்ம பூமி சம்மந்தப்பட்ட நிறைய ஃபோட்டோஸ், நிறைய சப்தங்கள், மிக முக்கியமாக வணக்கம் நாங்கள் பூமியிலேருந்து பேசுகிறோம்னு சொல்லப்படுற அந்த ஒரு டைலாகை நாற்பத்தஞ்சு வித்தியாசமான மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி அமைச்சிருந்தாங்க. அந்த மொழி லிஸ்ட்டில் தமிழ் இல்லாதது வருத்தம் தான். பட் இப்போதைக்கு NASA இன்னொரு நிலவை நோக்கி இந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் பிளேட் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதில் தமிழ் இடம்பெற்றிருக்கு. பட் அந்த தமிழை தேடி தான் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறேன். This is unsigned the Europa Clipper. நம்ம சூரிய குடும்பத்தோட பெரிய அண்ணன் தான் ஜூபிட்டர். ஜூபிட்டருக்கு இது வரைக்கும் மொத்தம் தொண்ணூத்தஞ்சுக்கும் அதிகமான நிலவுகள் பற்றி நான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கேன். போகிற வர எல்லா குட்டி குட்டி கற்களையுமே தன்னுடைய நிலவை இந்த பக்கம் நம்ம ஜூபிட்டரான மாற்றிட்டு இருக்காப்ல. இதில் முக்கியமாக ஜூபிட்டரை சுற்றி நான்கு நிலவுகள் இருக்கிறத உங்களால் தொலைநோக்கி மூலியமாகவே பார்க்க முடியும். அந்த நான்கு நிலவுகளுமே கலீலியன் சேட்டலைட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த நான்குல மிக முக்கியமான ஒரு நிலவு தான் யூரோப்பா. இந்த யூரோப்பா முக்கியம் சொல்றதுக்கான காரணம், நம்ம பூமியை தாண்டி சூரிய குடும்பத்தில் அதிக தண்ணீர் பாசிபிளி இந்த யூரோப்பாவில் இருக்கலாம் சொல்லி என்றாங்க. இந்த யூரோப்பா வந்து ஒரு ஐசி மூன், அதாவது இதனுடைய மேற்பரம் முழுக்கவே ஐஸால கவர் பண்ணப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் திக்னஸ்ல இந்த ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகியிருக்குன்னு சொல்றாங்க. அவ்வளோ திக்கான ஐஸ் இருந்தாலும் அந்த திக்னஸான ஐஸ் வந்து ஒரு இன்சுலேஷனாக இந்த நிலவுக்கு ஆக்ட் ஆகி அந்த ஐஸுக்கு கீழே இருபது கிலோமீட்டர் ஆரம்பிச்சு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் பாசிபிளி தண்ணீர் இருக்கலாம். அதுவும் தண்ணீர் நீர் வடிவத்திலே இருக்கலாம்ங்கிற மாதிரி கெஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான பல ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த யூரோப்பாவை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தான் NASA ஜேபிஎல் ஒன்றா சேர்ந்து இந்த யூரோப்பா கிளிப்பர்னு சொல்லப்படுற ஒரு புது சேட்டலைட்டை உருவாக்கியிருக்காங்க. இந்த சேட்டலைட் வந்து லேண்டரோ ரோவரோ கிடையாது. ஜஸ்ட் அந்த யூரோப்பாவை நோக்கி ஐம்பதுக்கும் அதிக தடவை ஃப்ளைபை தான் பண்ணும்போது இந்த ஃப்ளைபைலேயே யூரோப்பாவோட மேற்புறத்தை மொத்தமாக ஆராய்ச்சி பண்ணுறதையுமே தாண்டி ஒரு மெசேஜையுமே ப்ரெசென்ட் பண்ணும்போது என்ன மெசேஜுங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த யூரோப்பா கிளிப்பரை பற்றி தெரிஞ்சுப்போம். யூரோப்பாவில் தண்ணீர் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் தெரிஞ்சிட்ட அப்புறமே உடனே யூரோப்பா ஆர்பிட்டர்னு சொல்லி ஒரு space கிராஃப்டை உருவாக்கி இதை டக்குன்னு நம்ம இந்த யூரோப்பாக்கு அனுப்பிச்சு நிறைய இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா NASA ஏபிஎல் ஜேபிஎல்னு சொல்லி எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதோடைய நீச்சியாக தான் இந்த europa clipper வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. பிப்ரவரி டூ தௌசண்ட் செவன்டீனில் போடப்பட்ட இந்த பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு முடிவை நோக்கி போயிட்டு இருக்கேன். ஸ்டில் இதில் வந்து ஏகப்பட்ட புது புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. வர அக்டோபர் மாதம் இந்த ஆர்பிட்டரை space எக்ஸ் ஃபால்கன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியிலேருந்து லான்ச் பண்ண போகிறாங்க. பேர்லேயே இருக்கே இது ஒரு ஆர்பிட்டர். சந்திராயன் போல் அது நிலவில் இறங்காது, ஜஸ்ட் ஆர்பிட் பண்ணும். பட் இது நம்ம யூரோப்பாவை மட்டும் ஆர்பிட் பண்ணாது, மொத்த அந்த ஜூபிட்டரையுமே சேர்த்து தான் ஆர்பிட் பண்ணும். மற்ற நிலவுகளையுமே இந்த europa clipper வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணும். பட் யூரோப்பாவில் தான் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது யூரோப்பா ஃப்ளை பைஸ் இந்த ஆர்பிட்டர் பண்ணுங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. யூரோப்பா சம்மந்தப்பட்ட அக்குவர ஆணிவர நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்பிட்டர் கொடுக்கும். இந்த ஆர்பிட்டருக்குள்ள அப்படி என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சிருக்காங்க, முக்கியமாக இதோடைய சோலார் பேனல்ஸை சொல்லி ஆகணும். ஒவ்வொரு சோலார் பேனலும் நூறு அடிக்கு மிக பிரம்மாண்டமான சோலார் பேனல். நூறு அடிங்கிறத பெர்ஸ்பெக்டிவ்ல போகணுன்னா பேஸ்கெட் பால் எத்தனை பேர் விளையாடுவீங்க? ஒரு பேஸ்கெட் பாலோட கோர்ட் அளவுக்கு இருக்கும் இந்த சோலார் பேனல். அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அதிகமான எனர்ஜி, அதிகமான டெக்னாலஜியை இதுக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்காங்கன்னு. அவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்கு. முக்கியமாக இ தெமிஸ், அதாவது Europa thermal emission imaging system. இது எதுக்குன்னா யூரோப்பாவோட அந்த ஐஸுக்கு கீழே நூறு கிலோமீட்டர் ஆழத்துக்கு தண்ணீர் இருக்கும்போது கண்டிப்பாக அதில் சப்போஸ் ஏதாவது எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் பீயிங் இல்லைனா வித்தியாசமான ஏதாவது ஏலியன்ஸ் இருந்தாலோ மைக்ரோ ஆர்கானிசம் இருந்தாலோ அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு சூடான வெப்பத்தையோ காற்றையோ வெளிவிட வாய்ப்புகள் அதிகம். அந்த வெப்பம் மேற்புறமாக இருக்க அந்த ஐஸில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான மாற்றங்கள் அந்த ஐஸில் நடக்குதா இல்லையாங்கிறத செக் பண்ணுறதுக்காகவே முக்கியமாக இந்த தெர்மல் எமிஷன் இமேஜிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே துல்லியமான இன்ஃப்ராரெட் மாற்றங்களை கூட இந்த இமேஜிங் சிஸ்டமால் கண்டுபிடிக்க முடியுமாங்க. அதை தொடர்ந்து MICE, mapping imaging spectrometer for Europa. இதுவும் ஒரு முக்கியமான சிஸ்டம் தான். காரணம், நம்ம வந்து யூரோப்பாவில் இருக்க உயிர்களை தேடி தான் போகிறோம். ஸோ அங்கே அமினோ ஆசிட்ஸ், தாலின்ஸ் மாதிரியான உயிர்களை உருவாக்கக்கூடிய ஃபண்டமெண்டல்ஸ் மாலிகூல்ஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மைஸ் வந்து தேடி கண்டுபிடிக்கும். Amino acids are building blocks of ப்ரோட்டீன்ஸ்ல. So அப்படி இருக்கும்போது லைஃப் ஃபார்ம்ஸுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருட்கள் அங்கே இருக்குமாங்கிறத இந்த மைஸ் கண்டுபிடிக்கும். E I S Europa imaging system. So யூரோப்பாவோட மேற்பகுதியில் நடக்க போகிற மாற்றங்களை இந்த இமேஜிங் சிஸ்டம் சின்னதாக புகைப்படம் எடுக்கும். Europa ultra violet spectrograph. So இது அந்த எக்ஸோஸ்பியர், யூரோப்பாவோட மேற்பகுதியில் ஏதாவது ஒரு சின்ன அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னா அதில் நடக்கக்கூடிய மாற்றங்களை டீட்டெயில்டாக கணக்கிட ஹெல்ப் பண்ணும். Radar for Europa assessment and sounding ocean to near surface reason சொல்லப்படுற ஒரு வித்தியாசமான பவர்ஃபுல் ரேடாரை பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேடார் யூரோப்போட மேற்பகுதியில் இருக்க அந்த ஐஸ் ஷெல்லை தாண்டி அடி ஆழத்தில் தண்ணீர் இருக்கா இல்லைங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணும். அந்த ஐஸ் கிரஸ்டையே ஊடுருவி உள்ளே போகக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான ரேடார்னா யோசிச்சு பாருங்க. E C M Europa clipper magnetometer. யூரோப்பாவை சுற்றி இருக்க அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா, ஜூபிட்டர் அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஏதாவது ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருதான்னு சொல்லி அது முழு ரிசர்ச் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுமா. இது ஸ்பெஷலாகவே இந்த ஒரு ப்ரோக்ராமுக்காக லேட்டஸ்ட்டாக உருவாக்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து மாஸ்பெக்ஸ், ஸ்பிம்ஸ்ன்னு சொல்லி சில ஸ்பெக்ட்ரோமீட்டர் அண்ட் மேற்புற சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. ஆல்சோ யூரோப்பாவோட அந்த கிராவிடேஷனல் ஃபீல்டு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸையுமே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுற மாதிரி சில இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஆட் பண்ணப்பட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஐம்பது ஃப்ளைபைஸ் வந்து பண்ண போதான். அதை தொடர்ந்து டாப்லர் ஷிஃப்ட் எஃபெக்டை வச்சு இந்த கிராவிட்டி அசஸ்மெண்ட் அது பண்ணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆல்சோ அந்த space கிராஃப்டோட பிரெயின்ஸ்னு சொல்லப்படுற அந்த சிப்செட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வால்ட்டுன்னு சொல்லப்படுற அலுமினியம் ஜிங்க் அலாயால் உருவாக்கப்பட்ட ஒரு திக்கான பொட்டிக்குள்ளே தான் அடைச்சிக்க போகிறாங்க. காரணம், ஜூபிட்டர்லேருந்து நிறைய ரேடியேஷன் வெளில வரும். அந்த ரேடியேஷன் இந்த சிப்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லி அதை வால்ட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்காங்க. அண்ட் அந்த வால்ட்டோட வெளிப்புறத்தில் தான் ஒரு சின்ன ஷீல்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தப்பட்டிருக்கு. வால்ட் பிளேட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஷீல்டு தான் நாம ஏலியன்ஸுக்கு அனுப்ப போகிற மெசேஜிங் பிளேட்டாக இருக்க போகுது. இந்த ஷீல்டோட ஃப்ரண்ட் சைடு இப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கோடு கோடாக போட்டிருக்காங்களே அப்படின்னு உங்களுக்கு தோணுல, நல்லா ஒத்து பாருங்க, அது கோடுகள் கிடையாது. இந்த ஆடியோ எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது வாய்ஸ் வேவ் ஃபார்ம்ஸ். கிட்டத்தட்ட நூற்றி மூணு லாங்குவேஜஸ் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இந்த வேவ் ஃபார்ம்ஸ் என்ன சொல்லுதுன்னு யாரால கெஸ் பண்ண முடியுதா? நம்ம பூமிக்கும் யூரோப்பாவுக்கும் இருக்க ஒரு காமன் லிங்க் அந்த வார்த்தையை தான் சொல்லுது.
தண்ணீர், வாட்டர். நூற்றி மூணு லாங்குவேஜஸில் வாட்டருங்கிற ஒரு வார்த்தையை ரெக்கார்ட் பண்ணி வேவ் ஃபார்ம்ஸாக மாற்றி இந்த இடத்துல அட்டாச் பண்ணியிருக்காங்க, என்கிரேவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாப்பி நியூஸ், இதில் தமிழுமே இருக்குது. நூற்றி மூணு லாங்குவேஜஸ் இங்கே நான் டிஸ்பிளே பண்ணுறேன். இதில் நீங்கள் பேசுகிற தாய்மொழி எங்கேயாவது இருக்கா? எனக்கு தமிழ் தாங்க, தமிழ் இருக்குது. அண்ட் தமிழில் ரெக்கார்ட் பண்ண அந்த வார்த்தை என்ன மாதிரி இருக்குங்கிறத உங்களால் இந்த இடத்துல கேட்கவும் முடியும்.
நீர், நீர், நீர்.
தண்ணீர். இந்த வேவ் ஃபார்மோட டிசைன் இதுதான். இந்த பிளேட்டில் தண்ணீர் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வேவ் ஃபார்ம் எங்கே இருக்குன்னு யாராவது கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்ப்போம். இதை ஏலியன்ஸ் பார்த்தா சத்தியமாக உங்களுக்கு ஒன்றும் புரிய போகிறதில்ல. ஏன்னா அது ஜஸ்ட் ஒரு என்கிரேவிங். இதில் இருக்க அந்த வேவ் ஃபார்ம்ஸை ஏலியன்ஸ் ஆக்சஸ் பண்ணுற அளவுக்கு ஏதாவது டெக்னாலஜி வச்சிருந்தா மட்டும் தான் உங்களுக்கு புரியவே வாய்ப்புகள் இருக்குது. அதை கேட்கவே முடியும். மற்றபடி இதை வந்து அப்படியே ரெக்கார்ட் பண்ணி புரிஞ்சிக்கவே முடியாது. ஜஸ்ட் ஒரு டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரைட்டிங்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் டாப்பில் நீங்கள் பார்க்கும்போது ட்ரேக் ஈக்குவேஷன் எழுதியிருக்காங்க. ட்ரேக் ஈக்குவேஷன் ரொம்ப ஒரு முக்கியமான ஈக்குவேஷன். பிரான்ஸ் ட்ரேக்கால் உருவாக்கப்பட்ட இந்த ஈக்குவேஷனில் இருக்க அந்த ஃபேக்டர்ஸை நீங்கள் வந்து மாற்றி வைக்கிறது மூலியமா இந்த யூனிவர்ஸில் ஏலியன்ஸ் இருக்காங்களா இல்லையாங்கிற சில உண்மைகளை பற்றி உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஏலியன்ஸ்லாம் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டவர் தான் அவர். ஸோ அந்த ட்ரேக் ஈக்குவேஷனை இங்கே மேலே ஆட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து கீழே ஒரு முழு நீளத்துக்கு போயம் வந்து பார்த்தீங்கன்னா எழுதப்பட்டிருக்கு. A price of mystery, a message for Europa. அது சம்மந்தப்பட்ட ஒரு முழு நீள போயம் கவிதையை வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அமைச்சிருக்காங்க. முதல்ல ஏலியன்ஸுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியுமா, கவிதைகள் புரியுமாங்கிறது கேள்விக்குறி தான். உங்கள் டைம் கிடைச்சா இந்த விஷயத்தை நீங்கள் பாஸ் பண்ணி படித்து பார்த்துக்கோங்க. இங்கிலீஷ் புரிஞ்சாலும் அவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் புரியாது போலேங்க. அப்படியே இந்த பக்கம் ரெண்டு கோடு போட்ட மாதிரி இருக்குல்ல, இது water hole radio emission line. So வாட்டரோட மூலக்கூறுகள் ஹெச் டூ ஓட அந்த எமிஷன் லைன்ஸை தான் இந்த இடத்துல வரைஞ்சிருக்காங்க. அதாவது உங்கள் ஊர்லேயும் தண்ணி இருக்குது, எங்கள் ஊர்லேயும் தண்ணி இருக்குது அப்படிங்கிறத இந்த எமிஷன் லைன்ஸ் மூலிமா சொல்லாமல் சொல்கிறாங்க. கீழே ஒருத்தரோட ஃபோட்டோ இருக்குல்ல, இவர் தான் planetary scientist Ron Greeley, planetary சயின்ஸோட founder. இவரால் தான் நம்ம பல பிளானட்ஸை இப்போதைக்கு நல்லா புரிஞ்சுக்க முடியுது, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அதை எக்ஸ்ப்ளோரும் பண்ண முடியுது. அவருடைய ஞாபகத்தமாக இந்த ஒரு சின்ன ஃபோட்டோவுமே அதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த ஒரு பிக்சர், இந்த கலீலியனோட நான்கு நிலவுகளுக்கு நடுவில் மெசேஜ் இந்த பாட்டில் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ள ஒரு சின்ன மைக்ரோ சிப் இருக்கு. இந்த மைக்ரோ சிப்பில் NASA ல இது வரைக்கும் space உக்கு அனுப்புன அந்த space கிராஃப்ட் மிஷின்ஸில் ஒர்க் பண்ண ஆயிரக்கணக்கான இன்ஜினியர்ஸோட பேர்கள் அதை பற்றினா பொறிக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன மைக்ரோ சிப் தான். மைக்ரோ சிப்பை படிக்கிற அளவுக்கு ஏலியன்ஸ் கிட்ட டெக்னாலஜி இருக்குமா? பட் எனிவேஸ் இப்போதைக்கு இந்த வால்ட் பிளேட்டை ஒரு மெசேஜாக யூரோப்பாவுக்கு அனுப்புறாங்க. யூரோப்பால இது லேண்ட் ஆக போகிறது கிடையாது, ஜஸ்ட் ஃப்ளை பை தான் பண்ணும்போது. ஸோ அந்த ஆர்பிட்டரில் அந்த பிளேட் இருக்கும், அது சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். ஃபியூச்சரில் யாராவது ஏலியன்ஸ் சப்போஸ் அந்த பிளேட்டை பார்த்தாங்கன்னா இந்த காரணத்துக்காக தான் யூரோப்பாவுக்கு இந்த ஆர்பிட்டர் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. இது நடக்குமா இல்லையாங்கிறது சத்தியமா ஐடியா இல்லை. பட் இப்போதைக்கு இந்த ஆர்பிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வர அக்டோபர் மாதம் லான்ச் ஆக போகுது. டூ தௌசண்ட் தேர்ட்டி யூரோப்பாவை ரீச் பண்ணும். அதை தொடர்ந்து அடுத்த மூணு வருஷங்கள் தொடர்ந்து யூரோப்பாவில் அதிகமான ரிசர்ச் பண்ணி யூரோப்பாவில் உயிர்கள் இருக்கா இல்லையாங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் பண்ணும். அது வரைக்கும் காத்திருப்போம். அந்த என்கிரேவிங்கில் எங்கே தமிழ் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சா சொல்லுங்கள். This is Unsigned signing off.